ஹவுஸ் ஷஃபிள் ஹாவொக், பாடம் கற்ற பள்ளி. ஷஃப்லேமோர் அகாடமியில் திங்கட்கிழமை காலை அனைத்திலும் மிகவும் பயப்படுகின்ற நேரம், கணித வகுப்புகளோ பரிசோதனைகளோ அல்ல, ஆனால் ஹவுஸ் ஷஃபிள் நாள். ஒவ்வொரு வாரமும் எந்தவொரு தவறும் இல்லாமல் பள்ளியின் பிரபலமான House Hat மூன்றாயிரம் உடனடியாக அறிவிக்கின்றது. கோலம் தொடங்கட்டும். அது ஒவ்வொரு மாணவரையும் புதிய வீட்டுக்கு மாற்றும். மச் ஒரு காலத்தில் டர்போ டைகர்ஸ் குழுவின் பெருமைக்குரிய உறுப்பினராக இருந்தான். ஹார்ட் ஆவின் ரோபோ குரல் ஹாலில் முழங்கும்போது பயந்து பார்த்தான். மச் தாம்ப்சன், உங்களை வரவேற்கின்றேன். Dizzy Ducks ஹோங் மச்சின் மேல் கடங்க குருட்டு வெடித்து மஞ்சள் நிறப்புடவை அங்கிருந்து பறந்து அவனின் முகத்தில் அடிக்கவும் அவன் அவன் சட்டையில் இருக்கும் சிவப்பு கம்பிகளைப் பார்த்து முக்கி திரும்பினான். எதிரே அவன் தோழி ஜெஸ்விட்டு சிரித்துக் கொண்டிருந்தாள். ஓ இல்லை, மட் சொன்னான். இல்லை, அவனோ ஹாட் மீண்டும் முழங்கியது. ஜெசிகா கார்டர், வாழ்த்துக்கள். இப்போது நீங்கள் பவுன்சிங் பென்னிஸ் குழுவில் சேர்கிறீர்கள். உங்கள் புதிய காதுகளை அனுபவியுங்கள். நிச்சயமாக பிங்க் நிற பன்னி காதுகள் எங்கிருந்தும் பறந்து அவளின் தலை மீது விழுந்தன. அவள் அதை சிரித்துக் கொண்டு சரி செய்தாள். இன்று நீங்க தனியாக போறீங்க போலையா டக்பாய், அவள் குறும்படி கூறினாள். கோலப்பூச்சி ஆரம்பம். Dizzy Ducks குழுவில் முதல் நாள் கஷ்டமாக இருந்தது. அவள் மஸ்காட், ஒரு பெரும் ரோபோ டக்குவாகர்ஸ், காலை பொதுக்கூட்டத்திலே ஆர்ப்பாட்டம் செய்து மாணவர்களை பின்தொடர்ந்து குரல் கொட்டத் துவங்கினாள். அப்போது பவுன்சிங் பென்னிஸ் தங்கள் புதிய வீட்டு பாடத்துடன் ஹாலிலே பாய்ந்து குதித்துக் கொண்டிருந்தார்கள். ஹாப் ஹாப் ஹூரே. மச் எந்தவொரு கவனத்தை தவிர்க்க முயற்சித்தாலும் அது சிரமம் ஆனது. ஏனெனில் சில நொடிகள் பின்னர் ஒருவர் Honk if you are a duck என்று எழுப்பி அவனது அசட்டையான குவாக் கொடுப்பதை தவிர்க்க முடியாது. பின்னால் மதிய உணவு நேரத்தில் வீட்டு போட்டிகள் மிகுந்த கோலங்களுடன் தொடங்கின. பெரோசியஸ் பிளமிங்கோஸ் பொலிவிய ரோஜா மேய்க்கு கிளையுடன் வேதிக்கும் சிறந்த உணவு மேசைகளை ஆக்கி அவர்கள் காப்பியரியாவின் ராஜாக்கள் என்று அறிவித்தனர். மச் காட்சியில் பார்த்தபோது ஜெஸ் சமாதானம் பேசி முயற்சித்தாலும் ஒரு பிளமிங்கோ அவளுடைய பன்னி காதுகளுக்கு ஒரு கேரட் குண்டு பறக்கச் செய்து காட்டும் முயற்சியாக எதனை வழிந்தது. இது போதாது என்று ஜெஸ் கூர்ந்து கூறி அவள் தோழிகளுடன் போரின் திரண்டார். புரட்சியின் ஆரம்பம். வெள்ளியன்று மாணவர்கள் அதிகமாக அவசரப்பட்டனர். மச், ஜெஸ் மற்றும் அவர்களுடன் சேர்ந்து களைப்பான பள்ளி தோழர்களுடன் ஹவுஸ் ஹாட் மூன்றாயிரம் ஐ தூக்குவதற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கினர். செரிக்களுடன் பப்ளிகத்தை தயாரித்து சந்தேகப்படுத்தல்களை திறந்தனர். நாம் இப்போது என்ன செய்வோம்? ஜெஸ் அந்த ஹாட் சென்று கவனிப்பவரின் குழப்பமாக விளக்கினாள். மச் கண்டுபிடித்தான். இணைக்கலாம். ஜெஸ் பெரிதும் சிவப்பு பொத்தானை அழுத்தினாள். அடிப்படையில் ஷஃபிள் சீரினி மரியாதை இடையே குரலே ஏரர் ஏரர் ஐம்பது முறை உதிர்ப்பு என்று முழக்கமாக முழங்கியது. மற்றும் சில நொடிகளில் கம்பிகள், கேப் மற்றும் பன்னி காதுகள் ஏதேனும் பரிதாபமான சூழ்நிலையில் பறந்து செல்லத் துவங்கின. மாணவர்கள் அந்த சிதறல் காட்சியுடன் அந்த தேவையற்ற பரிமாற்றங்களை தடுக்க முடியாது. புதிய ஆரம்பம். அடுத்த நாள் காலை முதல்வர் கிரேடி அவசரமான பொது கூட்டத்தை ஏற்படுத்தின. அவள் அரங்கின் முன் நின்று மிகவும் கவனமாக ஹவுஸ் ஹாட் மூன்றாயிரம் இன் எரிந்த துண்டுகளை அருகில் வைத்து கூறினாள். மாணவர்களே, அவள் தொடங்கினாள், நாம் சற்று எளிதில் இந்த வீட்டு முறையை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று தோன்றுகிறது. வெள்ளை சிரிப்புகளும் சர்க்காசமான சலிப்புகளும் கூட்டத்தினுள் பரவின. கிரேடி தொடர்ந்தார், இனிமேல் வீடுகள் நிலையானதாக இருக்கும். தினசரி அல்லது வாராந்திர மாற்றங்கள் இல்லாமல் நீங்கள் பெற்ற வீட்டு அதிர்வுகளுக்கு மீண்டும் மாற்றப்பட மாட்டீர்கள். மேலும் என்று அவள் குறிப்பிடும்போது, இனிமேல் ரோபோ ஹாட்கள் பயன்படுத்தப்பட மாட்டாது. மாணவர்கள் ஆரவாரமாக குரல் கொடுத்து மகிழ்ச்சியுடன் அறிந்தனர். மச் மற்றும் ஜெஸ் சிரித்துக் கொண்டே கிரேடி இறுதியாக நிலையான வீட்டு அங்கீகாரங்களை வழங்கினார். பள்ளி மீண்டும் சாதாரணமாக வந்தது. கூட்டம் முடிவடைவதற்கு முன் ஜெஸ் மச்கை கீழே சாப்பிட்டு, நாம் தற்போது இந்த குழப்பத்தை முடித்துவிட்டோம் போல என்று கிசுகிசுப்பது கேட்டது. மச் புன்னகைத்தான். ஆம், ஆனால் அது வழக்கம் போல் விருந்தாக இருந்தது. ஷஃப்லேமோர் அகாடமி அதன் பாடத்தை கற்றது. பள்ளி வழியில் சில ஒழுங்கு அவசியமாக இருந்தது. ஆனால் மாணவர்களுக்கு அந்த அலைபேசல் நிறைந்த நாள்களுக்குப் பின்னர் ஒரு சிறிய குழப்பம் கூட நல்லது அல்லவா என்று நினைக்கிறார்கள்.